அனைவருக்கும் வணக்கம். நான் பார்க்குற வீடு விற்பனை கொடுக்குறாங்க. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் பட்டமலம் பஞ்சாயத்தில் இபி காலனியில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு கிழக்க பார்த்த திசையில் அமைந்துள்ளது. இடம் வந்துட்டு ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி இருக்குது. அதில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு தொள்ளாயிரம் சதுரடி பில்டப் பண்ணியிருக்காங்க. கார்டனோடையே இப்போ நான் பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. இது முன்னாடி வரண்டா. வீடு கட்டி முப்பது வருஷம் ஆகுது. முப்பது வருஷம்லாம் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு வீடு நல்லா மெயின்டென்டாகவே இருக்குது. பத்து வருஷன்ற அந்த அளவுக்கு தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு இருக்குது. எந்த விதமான கிராக்கும் இல்லாமல் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு இருக்குது. நாற்பத்தி ஆறு லட்சம் சொல்கிறாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். இது ஒரு பெட்ரூமு, வரண்டாவிலேருந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்து இது ஹால். ஹால்லாம் நல்லா ஸ்பேசியஸாக தான் இருக்குது. டைல்ஸை மாற்றிட்டு பட்டி பார்த்தா வீடை புது வீடுன்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நம்ம பார்க்குற அந்த வீடு இருக்குது. இப்போ உள்ள நியூ மெத்தடுக்கே முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கட்டியிருக்காங்க. இது ஒரு bedroom with attach toilet, Indian type டாய்லெட்டாக இருக்குது. வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக வேணாலும் மாற்றிக்கலாம். ஒவ்வொரு பெட்ரூம்லேயுமே திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட்டு கபோர்டு வசதி அமைந்துள்ளது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜெண்ட்டு தான், கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதுலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேல்ஸுக்குன்னு போஸ்ட் பண்ணுற இடம், வீடு, விவசாய நிலம் எல்லாமே பட்டா லேண்டு வித்து கிளியர் டாக்குமெண்ட்ஸ் இருந்தால் தான் வீடியோ போஸ்ட் பண்ணுவோம். அடுத்து இது டைனிங் ஹாலு. கிச்சனு பக்கத்தில் டைனிங் ஹால் வச்சுருக்காங்க. கிச்சன்லேயும் திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட்டு கபோர்டு வசதியெல்லாம் இருக்குது. சீனிவாசபுரம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவுலையும், பேச்சாவடி பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு இரநூறு மீட்டர் தொலைவுலையும் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு இருக்குது. மேகனா ஸ்கூலும் ஒரு முந்நூறுலேருந்து நானூறு மீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீட்டிலேருந்து இருக்குது. நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஏரியாவில் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வாஸ்துப்படியே இருக்குது. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி தொடர்பு கொள்ளுங்க, நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு தேவைப்படுறவங்களும் சரி விடணுங்கிறவங்களும் நம்ம தொலைபேசி தொடர்பு கொள்ளுங்க. வீட்டுக்கு பின்னாடியும் சரி, லெஃப்ட் சைடு ரைட் சைடு எல்லா ஏரியாவிலுமே செட் பேக் இருக்குது. இடம் ரெண்டாயிரத்தி நானூறு, அதில் கன்ஸ்ட்ரக்ஷன் தொள்ளாயிரம் ரெடி பண்ணியிருக்காங்க. கிழக்க பார்த்த வீடு, டூ பிஹெச் ஹவுஸு, முப்பது வருஷம் ஆகுது. நாற்பத்தி ஆறு லட்சம் சொல்கிறாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நம்மளோட தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.